வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இருமுடி கட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுவாமி தரிசனம் செய்தார். நான்கு நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருவனந்தபுரத்திலிருந்து பத்தனம்திட்டா வழியாக பம்பாவிற்கு சாலை வழியே பயணம் மேற்கொண்டார். குடியரசுத் தலைவரை கேரள அறநிலையத்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் வரவேற்றனர். பின்னர் பம்பாவில் உள்ள விநாயகர் கோவிலில் இருமுடி கட்டிய குடியரசுத் தலைவர் சிறப்பு வாகனம் மூலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்றார். நண்பகல் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அவர் சுவாமி தரிசனம் செய்தார். அமெரிக்க அதிபர் டிரம்பின் தீபாவளி வாழ்த்துக்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையையொட்டி இருநாட்டு தலைவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இது தொடர்பாக பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த தீப ஒளி திருநாள் நமது இரு பெரிய ஜனநாயக நாடுகளையும் உலக நம்பிக்கைக்காக ஒளிரச் செய்து அனைத்து விதமான பயங்கரவாதத்திற்கும் எதிராக ஒற்றுமையோடு திகழச் செய்யட்டும் என்று பதிவிட்டுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்காக அமித்ஷா பரவலாக போற்றப்படுவதாக கூறியுள்ளார். இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பு எந்திரத்தை வலுப்படுத்தவும் ஒவ்வொரு இந்தியரும் பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதை உறுதி செய்யவும் உள்துறை அமைச்சர் பாராட்டத்தக்க முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நாளை ஜெர்மன் நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். தமது பயணத்தின் போது ஜெர்மன் எரிசக்தித்துறை அமைச்சர் கேத்ரினா ரீச் மற்றும் அந்நாட்டின் நிதிக் கொள்கை ஆலோசகர் லெவின் ஹோல் ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையை அவர் நடத்துகிறார். இந்தியா ஜெர்மன் பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பின் போது விவாதங்கள் நடைபெறவுள்ளன. நாடு முழுவதும் ஆறு லட்சத்து ஆறாயிரம் பேருக்கு இதயம் நுரையீரல் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை நாடு முழுவதும் சிபிஆர் எனப்படும் நுரையீரல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. தொடக்க நிகழ்ச்சியில் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். மைகவ் இணையதளம் மூலம் இருபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உறுதிமொழியேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த வினாடி வினா நிகழ்ச்சியிலும் முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் நூற்று தொன்னூற்றி ஏழு ஜிகாவாட்டாக உயர்ந்துள்ளது என மத்திய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்த உற்பத்தி திறன் முப்பத்தி ஐந்து ஜிகாவாட்டாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய நீர்மின் நிலையங்களில் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் அளவும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தி திறன் ஐநூறு ஜிகாவாட் எண்ணிக்கையை எட்டுவதே மத்திய அரசின் இலக்கு என்றும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
ஈட்டி எறிதல் போட்டியில் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீரர் நீரஜ் சோப்ராவிற்கு ராணுவத்தில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி வழங்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி முன்னிலையில் ராணுவ உடை அணிந்து சோப்ரா புதிய பதவியை ஏற்றுக்கொண்டார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நீரஜ் சோப்ரா ராணுவத்தில் ஜூனியர் சுபேதார் பதவியில் சேர்ந்தார். விளையாட்டுத் துறையில் உயரிய விருதான கேல் ரத்னா விருதையும் அவர் வென்றுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சுபேதார் மேஜர் பதவி உயர்வு அவருக்கு வழங்கப்பட்டது. உலக அளவில் மொத்த வனப்பகுதி அடிப்படையில் ஒன்பதாவது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது. இதனையடுத்து இந்தியா உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்தோனேஷியாவின் பாலியில் உணவு மற்றும் வேளாண் அமைப்பால் வெளியிடப்பட்ட உலகளாவிய வன வள மதிப்பீடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ், இந்த சாதனை முன்னேற்றத்தை குறிக்கிறது என்று கூறியுள்ளார். வன பாதுகாப்பு, காடு வளர்ப்பு மற்றும் சமூகம் தலைமையிலான சுற்றுச்சூழல் நடவடிக்கையை இலக்காக கொண்ட அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களின் வெற்றியை இந்த குறிப்பிடத்தக்க வளர்ச்சி காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இது புயலாக மாற வாய்ப்பில்லை என கூறப்பட்டுள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், ஈரோடு, பெரம்பலூர் உட்பட பனிரெண்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையின் ஒரு சில பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் தேங்காய்த்திட்டு, உருளையான்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ள சேதத்தை முதலமைச்சர் என் ரங்கசாமி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கனமழை பெய்ய வாய்ப்புள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையையொட்டி அமைக்கப்பட்ட கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் நேரில் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிக பாதிப்புள்ள பகுதிகளை கண்காணிக்க அறுபத்தி நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கட்டுப்பாட்டு அறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அதிகாரிகள் பணியில் இருப்பார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக வாட்ஸ்அப் எண்ணும் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை காரணமாக முல்லை பெரியாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் கம்பம் பள்ளத்தாக்கு பகுதிகளில் அறுவடைக்கு தயாராக இருந்த முதற்போக நெற்பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உத்தமபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். நீர்வளத்துறையினர் கட்டுப்பாட்டில் உள்ள கண்மாய் வாய்க்கால்களை முறையாக தூர் வாராததாலேயே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதையடுத்து கல்வராயன் மலை அடிவாரத்தில் உள்ள கோமுகி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நாற்பத்தி ஆறு அடி கொள்ளளவு கொண்ட அணையின் நீர்மட்டம் தற்போது நாற்பது அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து மழை பெய்வதால் முழு கொள்ளளவும் எட்டப்படும் என்பதால் அணையை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூற்று பத்தொன்பது அடி கொள்ளளவு கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் தற்போது நூற்று பதிமூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வந்தது. இந்நிலையில் கூடுதல் உபரி நீர் வினாடிக்கு ஐந்தாயிரம் கன அடி தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே உள்ள சிக்கரசம்பாளையம் அருகே ராமபயிலூர் கிராமத்தில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான அறுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளம் உள்ளது. உகினியம் மலைச்சரிவு மற்றும் கோட்டாடை மலைச்சரிவில் பெய்யும் மழைநீர் காட்டாறு வழியாக இந்த குளத்திற்கு வந்து சேர்கிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக பெய்த கனமழையால் அறுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவு உள்ள குளம் நிரம்பி தடுப்பணை வழியாக நீர் வெளியேறியது. இதனால் இப்பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் முழுவதும் மழையின் அளவு குறைந்ததை அடுத்து ஐந்தருவி, புலியருவி உள்ளிட்ட இரு அருவிகளிலும் தற்போது தடை நீக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பழைய குற்றாலம், மெயின் அருவி, சிற்றருவியில் தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரித்து வருவதால் அங்கு மட்டும் ஏழாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் குடிநீர் ஆதார ஏரிகளான செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி ஏரிகளிலிருந்து போதுமான இடைவெளியில் வெள்ள நீர் திறக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை தெரிவித்துள்ளது. எனினும் இதுகுறித்து பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என நீர்வளத்துறை சென்னை மண்டல தலைமை பொறியாளர் கூறியுள்ளார். முன்கூட்டியே வெள்ள நீர் திறக்கப்பட்டு போதுமான இடைவெளி பராமரிக்கப்பட்டு வருவதால் மிக கனமழை பெய்தாலும் வெள்ள நீர் திறப்பு அளவு மட்டுப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் அடையாறு மற்றும் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ள நீர் பாதுகாப்பாக கடலில் சென்றடையும் என்றும் தமது அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி ஏரியில் இருந்து ஐநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக புழல் ஏரியின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த ஏரியில் இருந்து வினாடிக்கு எழுநூற்று ஐம்பது கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்று காலை முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி நீர் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வந்துள்ளது. இதனால் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் அருவிகள் மற்றும் ஆற்றுப் பகுதியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கலுக்கு வரும் நீரின் அளவை பிலிகுண்டுலு பகுதியில் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகரில் இருநூற்று பதினைந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்காயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் களப்பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் அரசு செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்படும் மக்களுக்கு உணவு வழங்க நூற்றி ஆறு உணவு தயாரிப்பு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று காலை ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரசு குறிப்பிட்டுள்ளது. ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செறிவூட்டப்பட்ட அரிசி கொள்முதலுக்கான அனுமதியை மத்திய அரசு ஏற்கனவே வழங்கியது தெரியாமல் அமைச்சர் தவறான தகவல்களை கூறி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் செருமங்கலத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் மையத்தை பார்வையிட்ட எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவாரூர் மாவட்டத்தில் நான்காயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்யப்படாமல் உள்ளதாக தெரிவித்தார். நஷ்டமடைந்துள்ள விவசாயிகளுக்கு இதுவரை எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். நாகை மாவட்டம் வெண்மணி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு செய்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். கனமழையால் நெல்மணிகள் வயல்களில் சாய்ந்து முளைக்க தொடங்கிவிட்டதாக விவசாயிகள் அப்போது வேதனை தெரிவித்தனர். முன்னதாக தஞ்சாவூர் மாவட்டம் காட்டூர் கிராமத்தில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை எடப்பாடி பழனிசாமி பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரிகள் மூலம் உரிய இடத்திற்கு அனுப்பப்படாததால் நெல் மூட்டைகள் தேங்கியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் வீணாகி இருப்பதாக கூறிய அவர், சாலைகள் முழுவதும் நெல் மூட்டைகளாக காணப்படுவதாகவும் குறிப்பிட்டார். இந்த தீபாவளி டெல்டா விவசாயிகளுக்கு கண்ணீர் தீபாவளியாக தமிழக அரசு மாற்றியுள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இரண்டாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மேலூர் கிராமத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நடைபெறும் பணிகளை அமைச்சர்கள் சக்கரபாணி, மெய்யநாதன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, கடந்த அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் நெல்லுக்கான ஊக்கத்தொகை வழங்கப்படவில்லை என்று கூறினார். டெல்டா மாவட்டங்களில் மேலும் ஐந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். தேக்கமடைந்துள்ள நெல்லை விரைந்து கொள்முதல் செய்ய வலியுறுத்தி தஞ்சை பட்டுக்கோட்டை சாலையில் விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரத்தநாடு புதூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் பத்து நாட்களுக்கும் மேலாக நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் நடத்திய மறியல் போராட்டத்தால் தஞ்சை பட்டுக்கோட்டை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
நெல் கொள்முதலை மேற்கொள்ள தமிழக அரசு போதிய நடவடிக்கை எடுத்து வருவதாக வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அஇஅதிமுக ஆட்சியில் எழுநூறு மூட்டைகள் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டது என்றும் தற்போது ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யலாம் என முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உண்மைக்கு புறம்பாக அரசை குறை கூறி வருகிறார் என்றும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். நெல் கொள்முதல் செய்ய மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வரை அதிகாரிகள் கமிஷன் கேட்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் புகார் தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற பின் சி பி ராதாகிருஷ்ணன் முதன்முறையாக வரும் இருபத்தி எட்டாம் தேதி கோவை வரவுள்ளதாகவும் கொடிசியா அரங்கில் அவருக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளதாகவும் கூறினார். மத்திய அரசு முன்கூட்டியே நிதி வழங்கியும் தமிழக அரசு ஒன்றும் செய்யாததால் நெல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அரசு எந்திரத்தின் மொத்த கவனத்தையும் சாராய விற்பனையை நோக்கி திமுக அரசு திருப்பியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தீபாவளி பண்டிகையையொட்டி தமிழகத்தில் சுமார் எழுநூற்று எண்பத்து ஒன்பது கோடி ரூபாய்க்கும் அதிகமாக மது விற்பனை நடந்துள்ளதாக வெளிவந்த செய்தி திமுக அரசின் செயல்பாடுகளை தோலுரித்து காட்டுவதாக கூறியுள்ளார். மழை வெள்ளத்தால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளதாகவும் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளன. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர், வனக்காப்பாளர், வனக்காவலர் ஆகிய பதவிகளில் மொத்தம் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் நிரப்ப ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தேர்வு நடைபெற்றது. செப்டம்பர் மாதத்தில் எழுநூற்று இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டு தற்போது மொத்தம் நான்காயிரத்து அறுநூற்றி அறுபத்தி இரண்டு காலி பணியிடங்களாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வெகுவாக குறைந்ததால் ஆபரண பிரியர்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். சென்னையில் தங்கத்தின் விலை இன்று காலை இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொன்னூற்று மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் முன்னூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை மாலையும் அதிரடியாக குறைந்துள்ளது. அதன்படி ஒரு சவரன் தங்கம் ஆயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பயிர் பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பருவமழை காரணமாக திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான குறுவை நெற்பயிர் அறுவடை செய்ய முடியாமல் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனவே தமிழக அரசு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிடுவதோடு பாதிப்புகளுக்கு ஏற்ப அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
Erode மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தாளவாடி அருகே உள்ள சிக்கள்ளி வனப்பகுதியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு சிக்கள்ளி கிராமம் அருகே தாளவாடி தலமலை சாலையில் உள்ள தரைப்பாலத்தை மூழ்கடித்துச் சென்றது. நீரின் வேகம் காரணமாக பாதுகாப்பு கருதி போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. எனவே மலை கிராமங்கள் வழியாக செல்லும் காட்டாறுகளின் குறுக்கே உயர்மட்ட பாலம் கட்டித்தர வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல் கடம்பூர் மலைப்பாதையில் இடுக்கிப்பாறை என்ற இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் சாலையின் நடுவே உருண்டு விழுந்தன. இதுகுறித்து தகவல் அறிந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று இயந்திரத்தின் மூலம் பாறைகளை அகற்றினர். சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் மண் சரிவு சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து சீரானது. விழுப்புரம் மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு அடி கொள்ளளவு கொண்ட வீடூர் அணை முப்பத்தி ஓரு அடி நிரம்பியுள்ளது. இதைத் தொடர்ந்து பன்னிரண்டு மணிக்கு ஒரு மதகு வழியாக அறுநூறு கன அடி உபரி நீர் சங்கராபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. தற்போது அணைக்கு ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருப்பதால் அந்த நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. மேலும் நீர்வரத்து அதிகமாகும் நிலையில் அதன் உபரி நீர் வெளியேற்றம் அதிகரிக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். எனவே சங்கராபரணி ஆற்றின் கரையோரமாக உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே ஆண்டிப்பட்டி பகுதியில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் தற்போது நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி பகுதியில் அரசு நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட உள்ளதாக கூறிய நிலையில் பதினைந்து நாட்களுக்கும் மேலாக நெல் அறுவடை செய்யப்பட்டு ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள் மற்றும் நெல் குவியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக குவித்து வைக்கப்பட்டிருந்த நெல் குவியல்கள் மழையில் நனைந்து முளைக்க தொடங்கியுள்ளன. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் முன்னேற்பாடு பணிகளை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் நாகர்கோவில் மாநகராட்சி நிர்வாகம் செயல்பட்டு வருகிறது எனவும், வடிகால் ஓடைகள் சீரமைப்பு பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகளை முன்னெடுத்து மக்களுக்கு எந்தவித சிரமமும் இல்லாத வகையில் செயல்படுத்த அதிகாரிகளும் பணியாளர்களும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர் எனவும் தெரிவித்தார். மேலும் நாகர்கோவில் நகரப்பகுதியில் ஆறு இடங்களில் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். பருவமழை முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையாக சேலத்திலிருந்து ஏற்காடு செல்லும் பிரதான மலை சாலையில் சுற்றுலா வாகனங்கள் மற்றும் கனரக வாகன போக்குவரத்திற்கும், சேலத்திலிருந்து குப்பனூர் வழியாக ஏற்காடு செல்லும் சாலையில் நான்கு சக்கர வாகனங்கள், சுற்றுலா வாகனங்கள் மற்றும் கனரக வாகன போக்குவரத்திற்கும் இன்று மாலை ஏழு மணி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தற்காலிகமாக தடை விதிக்கப்படுவதாக சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தெரிவித்துள்ளார். ஏற்காடு மலைப்பகுதிகளில் அதிக அளவிலான மழைப்பொழிவு இருப்பதாலும் சாலைகளில் ஆங்காங்கே பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாலும் சுற்றுலா பயணிகள் இருபத்தி நான்காம் தேதி வரை ஏற்காடு வருவதை முற்றிலுமாக தவிர்த்திட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கரூர் மாவட்டம் மாயனூர் காவிரி கதவணைக்கு காலை நிலவரப்படி நாற்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று எட்டு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் மாலை நான்கு மணி நிலவரப்படி ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஆறு கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதில் காவிரி ஆற்றில் ஐம்பத்து நான்காயிரத்து எண்பத்தி ஆறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தென்கரை வாய்க்காலில் நூறு கன அடி நீர், கட்டளை மேட்டு வாய்க்காலில் நூறு கன அடி நீர், புதிய கட்டளை மேட்டு வாய்க்காலில் முன்னூறு கன அடி நீர் பாசனத்திற்காக திறக்கப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் காரணமாக பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களுக்கு நாளை இருபத்தி மூன்றாம் தேதி விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதனை ஈடு செய்யும் விதமாக நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்று வேலை நாளாக அறிவித்து தருமபுரி மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே சின்னம்பேடு சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி உற்சவம் கொடியேற்றத்துடன் துவங்கியது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி திங்கள் மாலை சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியும் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாண உற்சவ நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் மாதவன் தலைமையில் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். S M V T Bengaluru Muzaffarpur இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. நாளை இரவு பதினோரு மணிக்கு பெங்களூருவில் இருந்து புறப்படும் இந்த ரயில் நான்காவது நாள் அதிகாலை நான்கு மணிக்கு முசாஃபர்பூரை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு முசாஃபர்பூரில் இருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் நண்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பெங்களூரை அடைகிறது. இந்த ரயில் ஜோலார்பேட்டை, காட்பாடி, ரேணிகுண்டா வழியாக இயக்கப்பட உள்ளது. S M V T Bengaluru Darbhanga Bengaluru cantonment இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. நாளை மறுநாள் காலை ஏழு மணிக்கு பெங்களூரில் இருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மாலை மூன்று மணிக்கு தர்பங்காவை அடைகிறது. மறுமார்க்கத்தில் இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு தர்பங்காவில் இருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் மாலை ஆறு மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை அடைகிறது. வேலூரில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மாநகராட்சியின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதையடுத்து வெள்ள நீர் வடிகால் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என கூறி சாய்நாதபுரம் பகுதியில் வேலூர் ஆரணி சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து மாமன்ற உறுப்பினர்கள் மழைநீரை அப்புறப்படுத்த உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி மேயர் சுஜாதா மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டு பணிகளை துரிதப்படுத்தினார். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதலே கனமழை பெய்து வந்தது. பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், தீர்த்தமலை உள்ளிட்ட இடங்களில் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். மேலும் காட்டாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலம் மூழ்கியது. இதனால் அருகிலுள்ள கிராமங்களுக்கான போக்குவரத்து தடைப்பட்டது.
பருவமழை முன்னேற்பாடு குறித்து மயிலாடுதுறை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கவிதா ராமு சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அரசு அதிகாரிகளுடன் கலந்தாய்வு கூட்டம் நடத்தினார். அப்போது கனமழையை எதிர்கொள்ளும் விதமாக அனைத்து துறை அதிகாரிகளும் முன்னேற்பாடுகளுடன் இருக்க வேண்டும் எனவும், குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்தால் குடியிருப்புகளில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றி தங்க வைக்க தேவையான இடங்களில் முகாம் அமைக்கவும், பொதுமக்களுக்கு தேவையான உணவு தயார் செய்து வழங்கிடவும் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், வட்டாட்சியர் அருள் ஜோதி மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டங்களில் பெய்த மழையால் திருப்புவனம் பகுதியில் வைகை ஆற்றில் மழை தண்ணீர் இரு கரையினையும் தொட்டுச் செல்கிறது. இந்நிலையில் திருப்புவனம் புதூர் பகுதியில் நாற்பது கோடி ரூபாய் செலவில் வைகை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் தடுப்பணை பணி பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, குன்னூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழையின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள நெடுகுலா, கேர்கம்பை, குருகத்தி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக உள்ள காவிலோரை ஆற்றில் அடைப்பு ஏற்பட்டு விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்தது. இதில் பல ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ள கேரட், பீட்ரூட், முட்டைகோஸ், உருளைக்கிழங்கு பயிர்கள் நீரில் மூழ்கின. மேலும் மொட்டு காளான் உற்பத்தி குடில்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் தொடர் மழையின் காரணமாக விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் வெளி மாவட்டங்களுக்கு அரவைக்காக ரயிலில் கொண்டு செல்லப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ரயில் நிலையத்தின் சரக்கு முனையத்தில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா இந்த பணிகளை நேரில் பார்வையிட்டார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றான Sembarambakkam ஏரியில் இருந்து ஐநூறு கன அடி உபரி நீர் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனை ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தண்ணீர் திறப்பு, பராமரிப்பு பணிகள் குறித்து செல்வ பெருந்தகை கேட்டறிந்தார். இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியடைந்த மாநிலமாக தமிழகம் விளங்குவதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அருகே வயலூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை கு பிச்சாண்டி தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசின் திட்டங்களின் செயல்பாட்டால் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்து முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுபோன்ற முகாம்கள் நடைபெற்று மக்களின் கோரிக்கைகள் தீர்வு காணப்படுவதாகவும், இந்த முகாமில் பெறப்படும் மனுக்கள் நாற்பத்தி எட்டு நாட்களில் தீர்க்கப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னை பெருநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மாஞ்சா நூலை பயன்படுத்துவதோ, தயாரிப்பதோ, சேகரித்து வைப்பதோ, இறக்குமதி செய்வதோ சட்டப்படி குற்றமாகும். மேலும் அனுமதியின்றி ட்ரோன் பயன்பாடு, ரிமோட் மூலம் இயங்கும் ஆளில்லா விமானங்கள், பேராகிளைடர்ஸ் ஆகியவற்றை மேற்கொள்வது அக்டோபர் இருபதாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை அறுபது நாட்களுக்கு தடை விதித்து சென்னை பெருநகர காவல்துறை அறிவித்துள்ளது.
Ernakulam Barauni இடையே ஒரு வழி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை காலை பத்து மணிக்கு எர்ணாகுளத்தில் இருந்து புறப்படும் இந்த ரயில் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு எட்டு மணிக்கு பரௌனியை அடைகிறது. இந்த ரயில் பாலக்காடு, கோயம்புத்தூர், சேலம், காட்பாடி, பெரம்பூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. கிண்டி மகளிர் அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தில் பல்வேறு தொழிற்பிரிவுகளில் நேரடி சேர்க்கை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சேர்க்கை பெறும் மாணவிகளுக்கு கட்டணமில்லா பயிற்சி, விலையில்லா மிதிவண்டி, பேருந்து, ரயில் பயண சலுகை, விலையில்லா பாடப்புத்தகங்கள் வழங்கப்பட உள்ளன. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவிகள் உரிய ஆவணங்களுடன் தொழிற்பயிற்சி நிலையத்தை அணுகலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் உலக தமிழ்ச்சங்கம் சார்பில் மேடை பேச்சு ஆளுமை திறன் மேம்பாட்டு பயிற்சி என்ற பன்னாட்டு பயிலரங்கு துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதனை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ், தொடர் மழைக்காலம் என்பதால் பள்ளி வளாகங்களில் தேங்கியுள்ள மழை நீரை உடனடியாக அகற்ற தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றும், பள்ளிகளில் மின் கசிவுகள் ஏதும் உள்ளதா என ஆய்வு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். மேலும் மழைக்காலங்களில் விடுமுறை அளிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Music கம்பெனிஸ்க்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா தாக்கல் செஞ்ச வழக்குல சோனி நிறுவனம் தங்களுடைய வருமான விவரங்களை நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தப்ப அண்மையில வெளியான டியூட் படத்துல தங்களுடைய ரெண்டு பாட்டை பயன்படுத்தி இருக்கிறதா இளையராஜா தரப்புல குற்றம் சாட்டப்பட்டது. அப்போது பேசின நீதிபதி இது குறித்து தனியா வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லி விசாரணையை நவம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு தள்ளி வச்சாரு. ராஷ்மிகா நடிச்ச தமா படம் தீபாவளியை ஒட்டி நேத்து திரையரங்குல ரிலீஸ் ஆச்சு. முதல் நாள்ல இந்தியா முழுக்க இந்த படம் இருபத்தி அஞ்சு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் வசூல் செஞ்சிருக்கு.
मुझे क्या हो गया है? आज अलग सा लग रहा है। मेरी पल्स, मेरी हार्ट बीट फील नहीं हो रही है।
अब मैं क्या करूंगा? मेरी लाइफ, मेरे एम्बिशन सब खत्म। राजमा चावल कैसे खाऊंगा?
ரவி தேஜா, ஆஷிகா ரங்கநாத் நடிப்புல உருவாகி வர படத்துடைய ஷூட்டிங் ஸ்பெயின் நாட்டுடைய வேலன்சியா பீச்சில் நடந்தது. இந்த படத்துடைய ஒரு பாட்டு படப்பிடிப்பு முடிஞ்சு அந்த புகைப்படங்கள் இப்ப வைரலாகி இருக்கு. இந்த படத்தை வர பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ். பழம்பெரும் நடிகரான எம் கே தியாகராஜ பாகவதருடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படம் காந்தா அப்படிங்கிற பேர்ல ரிலீஸ் ஆக இருக்கு. துல்கர் சல்மான் நடிச்சிருக்கிற இந்த படத்தை செல்வமணி செல்வராஜ் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகள்ல நவம்பர் பதினான்காம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுன்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த படத்துல இடம்பெற்றிருக்கிற கண்மணி நீயே பாடல் குறித்த லிரிக் வீடியோ ரிலீஸ் ஆகியிருக்கு.
பேசா மொழியே கேளா கதையே மாறும் என் நெஞ்சத்தின் மழலை நீயே. ஆறும் அமுதே ஆசை அழகே ஆரீராரோ பாடும் தாயும் நீயே.
பாலிவுட் கப்பலா இருக்கிற தீபிகா படுகோன், ரன்வீர் சிங் ஜோடி அவங்களுடைய பெண் குழந்தைய முதல் முறையா வெளி உலகத்திற்கு அறிமுகம் செஞ்சிருக்காங்க. தீபாவளி பண்டிகையொட்டி அவங்க குழந்தையோட இருக்கிற போட்டோஸை ரெண்டு பேரும் இன்டர்நெட்ல ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு.
நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.